உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சாப்பாட்டு வீடியோ தான். ரொம்ப நாளாக அந்த சாப்பாட்டு வீடியோ ஃபுல் வீடியோ நம்ம போட்டதே இல்லை. இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, அதாவது மீன் குழம்பு காட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், சாம்பார் சாதம், ஊறுகாய், ஆம்லேட்டு, இது எல்லாம் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி நம்ம சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு, உருளைக்கிழங்கு சிக்கன்லாம் போட்ட குழம்பு நல்லா சுட சுட இருக்குது. நல்ல மீன் வறுவல், அதாவது சங்கரா மீன், நகர மீன், பண்ணா மீன் எல்லாம் போட்ட ஒரு மீன் வறுவல், நல்ல காய்கறிலாம் போட்ட சாம்பார் சாதம், சோறு, வெந்தய ரசம், அதாவது வெங்காயம் வெந்தயம் போட்ட ரசம், வெங்காயம் போட்ட மொரட்டை ஆம்லேட்டு நல்லா அருமையாக இருக்குது. நல்லா காரமாக செஞ்ச கடாரங்காய் ஊறுகாய், நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு வச்சுருக்காங்க. நல்லா குழப்பி அடிக்க வேண்டியதுதான். மீன்லாம் அருமையாக வந்திருக்கு. ஆஹா, ஐயோ. அடுத்தது ஆம்லேட் அப்படியே ஆவி பார்க்க. ஆஹா. பிரமாதமாக இருக்கா.
ஓ, குரலி வித்தையா?
அப்போ தான் சொல்லுவாங்க, சாப்பிடும் போது தான் ராஜா மாதிரி சாப்பிடணுன்னு. முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி இருப்பாரா நாளைக்கு காணும். அதனால் இன்றைக்கி சாப்பாடை பலமாக சாப்பிட்டுக்க வேண்டியதான் கிடச்சதுன்னா.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஆஹா, நல்லா ஆனியன்லாம் தூக்கலாக போட்டு ஆம்லேட்டு அம்சமாக இருக்கு. நல்லா இது வந்து நகர மீன், சாரி சங்கரா மீன். நம்ம வந்து கிள்ளி கிள்ளாக சாப்பிடக்கூடாது. அடுத்தம்மா. ஆஹா, அது வாயில் போட்டோம்மா. கடிச்சோமா துப்பணமான இருக்கணும். அது நல்லா உருளைக்கிழங்கு. எப்போதுமே கறி குழம்புல காய்கறி போட்டு சாப்பிடணும், அப்போ தான் சீக்கிரம் செரிமானம் ஆகும். இது சாம்பார் சோறு சாப்பிட போகிறோம். நல்லா சாம்பார் சோறு ரொம்ப குழைவாக இருக்குது. ஆஹா, நல்லா காய்கறிலாம் போட்டு நல்லா இருக்குது. இப்போ வந்து நல்லா இதையும் வச்சு ஒரு அடி அடிக்க வேண்டியதான். நல்லா முட்டையோட வச்சு ஒரு தட்டு தட்ட வேண்டியதான். நல்லா காயெல்லாம் நல்லா குழஞ்சி போயிருக்கு. சாம்பார் சாதம் அவ்வளோ மணமாக இருக்கு. ஆஹா, சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் தான். கொஞ்சம் மீன், கொஞ்சம் ஆம்லேட்டு, ஒரு சாம்பார் சோறு. செம்ம செம்ம. கொஞ்சமாக பிரியாணி சோறு, கறி வறுவல். ஏன்னா நான் நிறைய சாப்பிட்டதுனால கொஞ்சமாக பிரியாணி சோறு சாப்பிட்டுக்கிறேன். நல்லா அம்சமாக இருக்குது. ஆஹா, இது அக்கா வீட்டிலேருந்து வந்த பிரியாணி சோறு. இங்கே பாருங்க, நல்லா ரைஸ்லாம் பொல பொலன்னு. ஆஹா, ஆஹா, அருமையாக இருக்குது பிரியாணி. கொஞ்சம் ஆனியன் இல்லை, அதனால அது கூட ஆம்லேட் வச்சு சாப்பிடுவோம். அல்டிமேட்டுங்க. என்ன சுவை, ஐயோ. வெங்காயம் அது ரசம் சோறு தான். அது ரொம்ப நிறைவாயிட்டு ரசம் சோறு கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா பக்காவாக செரிமானம் ஆகிடும். முடிச்சுக்க வேண்டியதான் ரசம் சோறு சாப்பிட்டு. அடுத்தது ரசம் சோறு. நல்லா ரசத்தை குழப்பி அடிக்க வேண்டியதான். வச்சுட்டு மீன்லாம் வேறு கிடக்கு. ஆஹா, இந்த வெந்தய ரசம் இருக்குது பாருங்க, எப்போதுமே அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம வீட்டில் அடிக்கடி வெந்தய ரசம் வைப்போம். செம்ம சூப்பராக இருக்குது. கடாங்க ஊறுகாய். ஆஹா, அது புளிப்பு தூக்கலாக இருக்குங்க. இந்த வெந்தய ரசம் வந்து உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சிங்க. ஆஹா, ஊறுகாய் தான் செம்ம காரமாக தூக்கலாக இருக்குது. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணணும்னா, எப்போதுமே ரசத்தை குடிக்கணும். அவ்வளோதான் ஃபினிஷிங். இதை சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சுட்ட சுட்ட கொதிக்க கொதிக்க டீ குடிக்கிற மாதிரி சுடி தண்ணி குடிங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் எதுவும் குடிக்காதீங்க. அது வந்து அவ்வளவும் உடம்புக்கு கெடுதல். நான் வந்து சுடு தண்ணி தான் குடிக்க போகிறேன். அதேமாதிரி நீங்களும் நல்லா சந்தோஷமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, நல்ல சாப்பாடே சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வாழுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் ஆப்ஷனை கொடுங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். வீடியோ சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலையும் இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோக்களும் நான் தொடர்ந்து போட முடியும். நன்றி உறவுகளே.